ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகமும் வெந்தயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாம்பார் தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா காய் சேர்த்துலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், முள்ளங்கி இது எல்லாமே எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வேக வச்சு மசிச்சு இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த sambar ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிஞ்சு வரட்டும். பாருங்கள், சாம்பார்லாம் நல்லா கொதிஞ்சு நல்லா காயெல்லாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான sambar சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி அந்த பருப்பு வேக வச்சங்கிறத கடைசியாக நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஒரு கப் துவரம்பருப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சீரகம். இது மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து எடுத்துடலாம்.